உங்களில் எத்தனை பேர் இந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. என்னோட நண்பன் இல்லை என் கூட வேலை பார்த்தவங்க, இல்லை என் ஸ்கூலில் என் கூட படித்தவங்க ரொம்ப உயரத்துக்கு வாழ்க்கையில் போயிருக்காங்க. ஒரு பதவியில், ஒரு மதிப்பில், ஒரு அவங்களோட கௌரவத்தில், எல்லா விதத்துலேயுமே அவங்க ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்க, என்னால் தொட முடியாத இடத்துல. ஆனால் ஒரு பொது இடத்துல என்னை பார்க்கும்போது எனக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க, என்னை கவனிக்கிறாங்க, என்னை பார்த்து சிரித்து என் தோள் மேலே கை போட்டு சகஜமாக பழகுறாங்க அப்படின்னும் போது அது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த பணிவு, அடக்கம், அதை இங்கிலீஷில் நம்ம ஹம்பிள்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட். அந்த உயர்ந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஹம்பிள்னஸை விடாமல் நம்ம சக மனிதர்கள் கூட சகஜமாக பழகிறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான குவாலிட்டி ஒவ்வொரு மனுஷனுக்கும். இதை நாமும் பழகிக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும். நம்ம என்ன மேக்கப் போட்டாலும் வராத அழகு இந்த ஒரு ஹம்பிள்னஸ், அந்த பணிவில் கண்டிப்பாக வரும்.